அக்காவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியா? பெரியார் கழகக்காரங்க யாரும் வந்து எங்க அக்காவை பாத்துக்கிட்டாங்களா? டேய் ஆம்பளைங்களா நீங்களா? ஆம்பளைங்களா நீங்களா? உங்களுக்கெல்லாம் சீமான ஒரு மயிறு கூட புடுங்க முடிய மாட்டேங்குது. அதனால நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா? சும்மா விஜயலட்சுமி விஜயலட்சுமி விஜயலட்சுமின்னு தூண்டி விட்டுக்கிட்டு மனுஷனடா நீ தூண் வெக்க கட்ட நாய. ஒரு பொம்பளை புள்ளைய தூண்டி விட்டுக்கிட்டு இதே தமிழ் புலிகள் அமைப்பு இருந்துச்சு, யூடியூப் ரூட்டர்ஸ் எல்லாம் போய் உட்காந்து எல்லாம் உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு வந்திருந்தீங்க. இன்ஃபேக்ட் அங்க போனீங்களா அலுவலகம், நாம் தமிழர் கட்சி அலுவலகம் வரைக்கும் நல்லா செவிட்டு பக்கம் சாத்தி தானே அமிச்சாங்க நாம் தமிழர் கட்சி. அப்ப எதுக்குடா எதுக்குடா ஒன்னும் பண்ண முடியல விஜயலட்சுமி வச்சுன்னு சும்மா பழிச்சுன்னு கிடக்குறியா? உண்மையிலே நல்லா அம்மா அப்பாக்கு பிறந்துக்கிறனா, உம் நீ நல்லா நீ உண்மையிலே சோறு தான் திங்கிறனா, சோத்துல உப்பு போட்டு திங்கிற தமிழனா இருந்தனா என்னை பத்தி நீ பேசவே பேசாதன்னு பொத்தின்னு போயினே இரு. என்ன கை கால் நல்லா தானே இருக்கு உனக்கு, வேற ஏதாவது உத்தமமான வேலையை பாத்துக்கணும் உன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு சோறு போடு போ. அதை விட்டுட்டு சீமானை பத்தி குயின்னு குயின்னு அவனும் ஆம்பளை படுத்துறேன் இவனும் ஆம்பளை படுத்துறேன்னு பண்ணுனா நீ நேர்ல கட்சனா நான் வந்து உடனே முதல்ல செருப்பு கழட்டுன்னு அடிப்பேன். ஏன்னா இங்க ஆம்பளைங்கன்னா தொடப்ப கட்ட நாய்ங்களா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து சீமான் மேல என்னத்தை புடுங்க முடியுமோ அங்க புடிங்க புடிங்கிக்கோங்க போங்க. இதுக்கப்புறம் சும்மா போட்டுக்கணும் அவனும் ஆம்பளை பற்றுவேன் இவனும் ஆம்பளை பற்றுவேன், நீங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க மாதிரி நீங்க ஆடிக்கிட்டு விஜயலட்சுமி வச்சு சீமான் அடிக்கலாம்னு பாக்குறீங்க பாத்தீங்கன்னா அது எங்கிட்ட நடக்க அது நடக்கவே நடக்காது ராஜா. அதனால சீமான் பத்தி எல்லாம் பொய் பொய்யா வந்து நகையை எடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்லுங்க, உங்க அபார்ட்மெண்ட்டை திருடிட்டு போயிட்டாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீ ஆடியோ எல்லாம் பேசிருக்கிறியே. இந்த வேலையை பாக்கிறது போய் எங்கேயாவது பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்து உன் பிள்ளைங்களை எல்லாம் காப்பாத்தலாம், அந்த வேலையை பார்த்து நிக்கிற. இதான் லாஸ்ட் வீடியோ உனக்கு. நீ நல்ல ஆம்பளைன்னா என் பக்கடி தலை வச்சே படுக்க மாட்டேன். நீ எல்லாம் எனக்கு ஒரு மயிறு கூட கிடையாது. ஓகே.
சாணியால் அடி வாங்கிட்டு வந்திருக்கானுங்க. ஏண்டா வெக்கமா இல்ல உங்களுக்கு? அடியே இங்க வா. அவனுங்க மூஞ்ச பாரு, எது சாணி எது மூஞ்சின்னு தெரியுதா? எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கு.